என் உயிரிலும் மேலான சமுதாய சொந்தக்காரர்களே, பெரியோர்களே, அனைவருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். இப்போ என்னை பார்த்தாலே எல்லாம் பயப்படுவாங்க. அதற்கு அங்கு உள்ள கால சூழ்நிலை வேறு. அந்த நேரத்தில் என்னை அழைத்து நம்முடைய மாநில தலைவருடைய தந்தையார் என்னை அழைத்து, கொஞ்சம் பொறுத்து போ, ஓவர சேட்டை பண்ணாத, கொஞ்சம் பொறுத்து போன்னு சொல்லி அறிவுரை அப்பொழுது 50 வருஷம் முன்னால் சொல்வார். அதை நான் இன்று நினைத்து பார்க்கிறேன். இன்றைக்கு அவருடைய மகன் இங்கே மாநில தலைவராக இருக்கும் பொழுது அது பெருமையாக இருக்கிறது. நான் பிறந்த மண்ணுக்கும் இந்த நாட்டுக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கும் பெருமையாக நான் கருதுகிறேன். அவருக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை சமர்ப்பிக்கிறேன். கால தாமதமாக வந்தாலும் பரவாயில்லை, வருவார் என்று நம்பினேன், வந்துவிட்டார். சில தலைவர்கள் வருவேன் என்று சொல்வார்கள், வரமாட்டார்கள். ஆனால் சொன்ன சொல் காப்பாற்றுகின்றதுதான் திருநெல்வேலி மாவட்டம். அந்த மாவட்டத்தை சார்ந்த தலைவராகிற பெருமையை நிலைநாட்டியவர் நம்முடைய அன்பு சகோதரர் நயினார் நாகேந்திரன்.